அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திப்பதை இட்டு மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்துக்கு இஸ்ரேல் எதிர்ப்பு என்ற தலைப்பில் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செய்தியை விரிவாக பார்த்து விடுவோம். ஈரானின் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்தமை குறித்து இலங்கைக்கான இஸ்ரேலிய தூதுவர் நாவோர் கிலன் எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார் என்று ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில இலங்கையின் இந்த செயற்பாடு அதிருப்தி அளிக்கின்றது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். அணிசேரா நாடு என இலங்கை தன்னை அடையாளம் காட்டிக் கொள்கின்றது என்றதையும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அநேக நாடுகள் இந்த அணிசேரா என்ற கொள்கையிலிருந்து விடுபட்டுள்ளது. இஸ்ரேல் மீது முன்னூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி சில வார இடைவெளியில் ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயம் செய்துள்ளார் என்றையும் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதனை தனிப்பட்ட ரீதியில் எதிர்க்கிறோம். இதேவேளை காசாவில் இடம்பெற்று வரும் போர் பலஸ்தீன மக்களுக்கு எதிரானது அல்ல, ஹமாஸ் படையினருக்கு எதிராகவே இஸ்ரேல் படையினர் போர் தொடுக்கிறார்கள் என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். சிவில் சிவிலியன் இழப்புகளை வரையறுத்துக் கொள்வதற்கான சகல முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன என அவர் அந்த செய்தியில் சுட்டிக்காட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்றைய நாளுக்கான ஒரு செய்தியை கொண்டு வந்திருந்தேன். மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். முதல் தடவையாக அந்த செய்தி பக்கம் வந்திருக்கிற சொன்னாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நான் போடுகின்ற செய்திகள் அனைத்தும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. நன்றி.